பூமிகா தன் கணவர் மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் இல்லற வாழ்க்கை வாழ்ந்து வந்தாள். பூமிகாவின் இரு குழந்தைகளும் படிப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் பரிசை அள்ளி செல்வார்கள். வீடு முழுக்க பரிசுப் பொருட்கள் இருக்கும். இருந்தாலும் பூமிகா தன் வீட்டில் பொருட்கள், நகைகள் எதுவும் பெரிதாக இல்லையே என்று அவ்வப்போது கவலைப்படுவாள். ஒருநாள் பூமிகாவின் வீட்டிற்கு எதிர்த்த வீட்டுப் பெண் வந்திருந்தாள். அவள் சமீபத்தில்தான் அந்த ஊருக்குக் குடி வந்திருந்தாள். பூமிகாவின் பிள்ளைகள் வாங்கியிருந்த பரிசுகளைப் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். என்ன பார்க்கிறீங்க? எங்க வீட்டில் இந்த பரிசுகள் மட்டும்தான் இருக்கிறது, வேறு எந்தப் பொருளும் கிடையாது என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாள் பூமிகா. அதைக் கேட்ட அந்தப் பெண், பூமிகா, நான் புதிதாக இந்த ஊருக்குக் குடி வந்ததால் உன்னிடம் நிறைய உதவி கேட்டிருக்கிறேன். நீயும் சலிக்காமல் பொறுமையாக நிறைய உதவி செய்திருக்கிறாய். உன்னுடைய நல்ல குணம் மங்கலம் என்கிற பெரிய பொருளை உனக்கு அளித்திருக்கிறது. மற்றும் நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் அந்த மங்களத்துக்கு ஆபரணங்களாக அழகு சேர்க்கிறார்கள். அதனால் உன்னிடம் பொருள்கள், ஆபரணங்கள் எதுவும் இல்லையே என்று கவலைப்படாதே என்று கூறினாள் அந்த பெண். இதைக் கேட்ட பூமிகாவுக்கு ஒரு தெளிவு பிறந்தது.